ஹாய் ஹலோ வாங்க, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா சூப்பரான காரசாரமான சிக்கன் பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நல்லா பொடி பொடியான பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சாண்ட்விச்சுக்கெல்லாம் போடும்போது நல்லா பொடியாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து கழுவி எடுத்துக்கோங்க. அடுப்பில் வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகாவும் சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு போட்டு ஒரு 4 பச்சை மிளகா போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வணக்கிடுங்க. அது நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து அது பொன்னிறமாக வணங்கணும். நல்லா வெங்காயம் வணங்கும் போது அது சிக்கன் வந்து லைட் ஸ்வீட் டேஸ்ட் வரும். அந்த டேஸ்ட் வந்து சிக்கனுக்கு நல்லாயிருக்கும். அந்த இஞ்சி பூண்டு போட்டு வதங்கினதும் கட் பண்ணி வச்ச சிக்கன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. சிக்கன் நல்லா கலந்து அந்த சிக்கனில் இருக்கிற ஆயில் வாட்டர் எல்லாம் வெளியே வர அளவுக்கு நல்லா வணங்குனதும் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துருங்க. கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்பைசஸோடு சேர்ந்து சிக்கன் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகட்டும். கடைசியாக கொஞ்சம் மிளகு சீரகமும் தூள் பண்ணி அதில் சேர்த்துருங்க. தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா சேர்த்து வணக்கிடுங்க. இந்த தக்காளி இருக்கிற தண்ணிலையும் அந்த சிக்கனில் வர்ற தண்ணிலையுமே இந்த சிக்கன் வெந்துடும். அப்படி இந்த மாதிரி செய்யும்போது சிக்கன் ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி புதினா நல்லா தூவி நல்லா பெரட்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரட்டல் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது தயிர் சாதம், ரசம் சாதம், அதுவும் பிரியாணி கூட சூப்பராக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி பிரியாணியோடு தான் செஞ்சுருக்கோம். பிரியாணி ரெசிபி வந்து இன்னொரு நாள் போடுறோம். இப்போ சிக்கன் பிரட்டல் ரெசிபி மட்டும் இதில் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க. நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி இது கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்த்துறதில்ல, தயிர் எதுவுமே வேண்டாம். ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிங்கன்னா சிக்கன் பிரட்டல் வந்து காரசாரமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறுந்தாவே சாப்பிட்லாம். இது நல்லா சுட சுட பிரியாணியை போட்டுட்டு நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு நல்லா வாரி சிக்கன் பிரட்டலை வச்சு முட்டை தயிர் பச்சடியோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.